Hello connecting channel people, நம்மளுடைய பிரேம்ஜியோடைய மேரேஜுக்கு அப்புறம் அவங்க அந்த பண்ண ஒரு சில விஷயங்கள் தான் இப்போது ரொம்பவே சூப்பரான வரவேற்பை பெற்றுட்ருக்கு சோஷியல் மீடியாவில் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன், வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் விஷயமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 9ஆம் தேதி, அதாவது நேற்றைய காலையில் வந்து திருத்தணி முருகர் கோவிலில் நம்மளோட பிரேம்ஜிக்கு ரொம்ப நாள் கழிச்சு 45 வயசில் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் வந்து மேரேஜில் அவ்வளோ வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தார். அவங்க ஃபேமிலியே அவ்வளோ ஹாப்பினஸாக இருந்துட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட ஆஃப்டர் the marriage பிரேம்ஜியும் அவங்க ஒய்ஃப் வந்து நம்ம ஹிந்துவும் சேர்ந்து ஒரு விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதுதான் சோஷியல் மீடியாவிலே இப்போ ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றுட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஸோ என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜ் முடிஞ்சால் அந்த கையோடே வந்து ஹிந்து நம்மளோட பிரேம்ஜி, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேமிலி இவங்க எல்லாருமே சேர்ந்து எங்கே போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகள் ஆலயத்துக்குலாம் போயிருக்காங்க. அதாவது வந்து ரொம்பவே வந்து சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, சரி நிறைய ஹோம்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம், முதியோர் இல்லம் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் போயிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு தேவையான உடைகள், அது மட்டும் இல்லாமல் முதல்ல வந்து உணவுகள் எல்லாருக்குமே வந்து பெரிய அளவில் வந்து விருந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க எல்லாருக்குமே தேவையான உணவு, அது மட்டும் இல்லாமல் உடை, இது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்திருக்காங்க. முக்கியமாக அவங்க வந்து இந்த குழந்தைகளுக்கும் முதியோர்களுக்கும் தான் வந்து கவனம் செலுத்தி அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணணும், அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி பிரேம்ஜி ஆசைப்பட்டதாக வந்து சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ பிரேம்ஜியோட கனவுப்படி டேரெக்டாகவே அங்கே போயிருக்காங்களாம். அங்கே போய் நிறைய விஷயங்கள்லாம் ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்பூராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் சோஷியல் மீடியாவில் செமையாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அதை பார்த்து நிறைய ரசிகர்கள்லாம் வந்து எப்பா இந்த மாதிரி இருக்கணும்பா, கல்யாணம் முடிஞ்ச கையோடு வந்து வீட்டுக்கு கூட போகாமல் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா குழந்தைகளோட இடத்துக்குலாம் போயிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி பிரேம்ஜியை நிறைய பேர் இப்போ வாழ்த்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மோடிஜி எஸ் கிட்டத்தட்ட வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வந்து அவர் வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரு. இந்த எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 293 சீட்களை நம்மளோட என்டிஏ கட்சி அப்படின்றது பிடிச்சிருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் நிறைய பேர் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து மூணாவது டைம் வந்து பிஎம் ஆகிறாரு. இது வந்து கிட்டத்தட்ட வேற ஒரு தலைவர் வந்து டார்கெட் பண்ண அச்சுவை இவர் வந்து இப்போ வந்து பிரேக் பண்ணியிருக்காரு. ஸோ அந்தளவுக்கு வந்து பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான விஜய் வந்து இப்போ அதுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு ட்விட்டரில். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடிக்கு நான் மிகப்பெரிய வந்து நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எப்படி அப்படின்னா, தொடர்ந்து 3 வாட்டி வந்து அவர் வந்து பிரதமராக இருந்திருக்கிறாரு. இது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த வாட்டி வந்து அவர் நிறைய மக்களுக்காக நிறைய சேவைகளை செய்வார் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நம்மளோட விஜய் சார் இப்போ வந்து மோடிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த போஸ்ட்டும் சோசியல் மீடியா பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டு நியூஸ் தான் இப்போ social media talk of the டவுனாக போயிட்டு இருக்கு. இது ரெண்டுத்துல உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சிருந்து மறக்காம காமிச்சு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.